ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கிழங்கா மீன், எறா, திருக்க மீன் குழம்பு. கிழங்கா மீன் வறுவல், எறா வந்து கிரேவி, திருக்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த கிழங்கா மீன் 1 கிலோ 200 ரூபா. இது வந்து திருக்க மீன் 150 ரூபா. இந்த எறா வந்து 1 கிலோ 200 ரூபா. இன்றைக்கி இதுதான் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம செய்கிறத பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, அவனும் இல்லை, இதோ இல்லை. வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, விறகடுப்பு மண் சட்டியில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். திருக்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றல, கோல்டு வின்னர் தான் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து ஒரு 150 கிராம் ஊற்றிருக்கேன் எண்ணெய். ஏங்க மீன் குழம்புக்கு கடுகு போடக்கூடாது, வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். சாம்பார் வெங்காயம் 50 கிராம் எடுத்து உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் போட்டால் எப்பவுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். மீனை வந்து நம்ம மீனை கட் பண்ண முன்னாடியே முழுசாவே நம்ம தரையில் போட்டு சொர சொரன்னு இருக்க தரையில் தேய்ச்சோன்னா இந்த மேலே இருக்கிற இந்த கருப்பு இதெல்லாம் வந்துடும். பாருங்க, நான் அப்படி தான் தேய்ச்சி கழுவி வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மீனை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். இடுப்பு வலிக்கலாம் அவ்வளோ நல்லது இந்த மீன், திருக்க மீன். குழந்தை பெற்றவங்களுக்கு பால் ஊட்டுற தாய்மார்களுக்குலாம் இந்த மீனை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பால் அதிகமாக சுரக்கும் அந்த மீனில். இடுப்பு வலிக்கும் நல்லதுங்க இந்த மீன் சாப்பிட்டா. இந்த மீனை நீங்கள் உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி இந்த மாதிரி சாப்பிடுங்க.
இந்த குழம்புக்கு, திருக்க மீன் குழம்புக்கு வந்து இதை நம்ம 65 கூட செய்யலாங்க, நல்லா இருக்குங்க. இது முள்ளுலாம் இருக்காது, குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம் அந்த மீனை. பாருங்கள், வெறும் சதை தாங்க. நம்ம 65 செஞ்சால் கறி மாதிரியே இருக்குங்க. வறுத்தோன்னா நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. முள்ளுலாம் இருக்காது, பயமே இல்லை. நீங்கள் தைரியமாக வாங்கி இதை செஞ்சு கொடுங்க. இந்த மீன் குழம்பு, திருக்க மீன் குழம்பு வைக்கிறோன்னா நம்ம பூண்டு இடித்து போடணும். முழுசாக போடுறத விட பூண்டை வந்து ஒன்றும் பாதியாக இடிச்சிட்டு குழம்பு வெங்காயம் வதக்கும் போதே அந்த பூண்டையும் அதில் போட்டு வதக்கிட்டு செய்யணும். மிளகாத்தூள் வந்து கம்மியாக போட்டுக்கலாம் காரத்துக்கு. இறக்கும் போது கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு தான் குழம்பு இறக்கணும். நான் அப்படி தாங்க செய்வேன். நீங்கள் எல்லோரும் எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்பவுமே இப்படி தான் இந்த குழம்பு வைப்பேன். வெங்காயத்தோடவே வெங்காயம் அரை இது வதங்கிருச்சு. இப்போ பூண்டு ஒன்றும் பாதியாக இடித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் அதிலே போட்டுக்கலாம். நம்ம பூண்டு போட்டு தாங்க செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு டேஸ்ட்டாக. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். அது மண் சட்டியில் செய்கிறது குழம்பு நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றத விட நாளைக்கு நம்ம இந்த குழம்பு சாப்பிட்டோன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் பழைய சாதம் வச்சு இந்த குழம்பு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு எப்பவுமே இந்த மீனுன்னு இல்லை, எப்பவுமே எந்த மீன் குழம்பு வச்சாலும் பழைய சாதம் வச்சு மறுநாள் அந்த குழம்பு வச்சு சாப்பிடணும். அதுக்கு ஈடு வடை பாயாசம் கூட தோத்துருங்க. தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டுலாம் வதங்கிடுச்சு. தக்காளி, பச்சை மிளகா. எப்போ மீன் குழம்பு வச்சா 2-3 பச்சை மிளகா போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், நல்லா குழம்பு. நான் 3 மிளகா எடுத்து நடுவில் கீறி வச்சுருக்கேன்.
நான் சாப்பிட்டு.
உப்பு போட்டுக்கலாம். இதை நான் எடுத்து வச்சுருக்கேன், அதுலேயே கொஞ்சம் எடுத்து மிளகா உப்பு போட்டுக்கலாம்.
மிளகுத்தூள் குழம்பு இறக்கும் போது போட்டுக்கலாம். இறக்கும் போது தான் மிளகுத்தூள் போடணும். நம்ம ஃபஸ்ட்டே போட்டோம்னா குழம்பு கசப்படுத்துகிறோம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 5 ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கொஞ்சம். எங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் மிளகாத்தூள். நம்ம மிளகுத்தூள் போடுறதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கணும். தக்காளி வதங்குறதுல அதோட இதை போட்டுடலாம். போட்டு ஒரு பரட்டி பரட்டி விடுவோம். இது கொஞ்சம் கொதி வரட்டும், அப்புறமா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி வந்து குழம்புக்கு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும் அந்த புளி. நல்லா கரைச்சிட்டு 2-3 வாட்டி நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல ஊற்றணும். ஒரு சில புளியில் வந்து உப்பு மண் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிட்டு தான், என்ன வடிகட்டி வச்சு அதில் வடிகட்டிட்டு தான் புளி தண்ணி நம்ம ஊற்றணும். இது கொதி வந்துருச்சு. இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் இதில் புளி தண்ணி ஊற்றிப்போம். ஊற்றிக்கலாம். குழம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கும். மசாலா அந்த மிளகாத்தூள் நல்லா கொதி வந்து பச்சை வாடை போகணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உள்ளே தான் போய் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துட்டு
உப்பு போடலாம்.
குழம்பு நல்லா சுண்டிருச்சு. மீன் போட்டுக்கலாம். இந்த மீன் வந்து கரையாதுங்க. அப்படியே எப்படி போடுறோமோ அது மாதிரியே தான் இருக்கும். கரைஞ்சிருன்றதெல்லாம் இல்லை, நம்ம எப்படி போடுறோமோ அந்த அப்படியே தான். மீன் போட்டேங்க. மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்குறப்ப மிளகுத்தூள் போட்டு இறக்கலாம். குழம்பு இறக்க போகிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
ம்.
சொல்லுப்பா, குழம்பு இறக்கிடலாம். மிளகுத்தூள் போட்டு குழம்பு ரொம்ப கொதிக்க விட்டுறது. கசப்படுத்துகிற அப்புறம்
தாத்தா அப்படித்தானே?
இது காமி, இது காமி. இறக்குனதுக்கப்புறம் கூட பாருங்க குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்க. மண் சட்டியில் செஞ்ச அந்த சட்டி சூடுக்கு அது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப அடங்கும். மீன் வறுக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும் எண்ணெய். காஞ்சோன்னா மீன் போடலாம். காயில் எண்ணெய். தோசைக்கல்ல நம்ம மீன் வறுத்தோம்னா நிறைய மீனும் வறுக்கலாம். அதனால தான் தோசைக்கல்ல வைக்கிறது. ஒரு இது ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டாவது.
போவேன்.
இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.